திருச்சிற்றம்பலம். கஷேத்திரக்கோவை என்ற பெயர் தாங்கி இருக்கின்ற பதிகம் ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த ஆரூர் தில்லை அம்பலம் என்று தொடங்குகின்ற பதிகத்திலே ஒன்பதாவது பாடல் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைகிறது. ஆக அகத்திய தேவார திரட்டிலே நான்காவது தலைப்பாக இருக்கின்ற கோயில் என்பதிலே தொகுத்து தரப்பட்ட கோயில்களினுடைய பெயர்கள், அவற்றை நாமமாக சொல்லி நாம் அவற்றை மந்திரங்களாக கொண்டு பெரும் பயனை அடைவதற்காக கொடுக்கப்பட்ட பதிகம். இந்த ஒன்பதாவது பாடல்ல எந்த தலங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்னா, நெற்குன்றம், ஓத்தூர், நிறை நீர் நிறைந்த மருகல், நெடுவாயில், குறும்பலா. இந்த குறும்பலா அப்படிங்கிறது குற்றாலத்துல அஹ் கோயிலுக்குள்ளேயே இன்னொரு தலம். அது இன்னும் சொல்லப்போனால் இந்த பலா குறும்பலா அப்படிங்கிறது தலவிருட்சம். அந்த தலவிருட்சமே அங்க எம்பெருமானாக போற்றப்படுகின்றது. அதுக்கு தனியா பதிகம் கொடுத்திருக்கிறார் நம்ம ஞானசம்பந்த பெருமான். நல்லா கிடைச்சிருக்குது நமக்கு, அதையும் சொல்லணும். கோவிலுக்குள்ள அந்த குறும்பலா அப்படிங்கிற அந்த நல்ல ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பாக அந்த மரத்தை அமைத்து வைத்திருக்கிறார்கள். அதுவே ஒரு தலம் நமக்கு. அந்த மரமே எம்பெருமான் அப்படி அமைந்திருக்கின்ற தலம் குறும்பலா. அடுத்து நீடு திரு நற்குன்றம், வலம்புரம், நாகேஸ்வரம், நல்ல சோலைகள் சூழ்ந்த நளிர் சோலை சூழ்ந்த உஞ்சேனை. இந்த உஞ்சேனை அப்படிங்கிறது வந்து உஜ்ஜயினி என்ற தலம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. மாகாளம், இதுல அந்த மாகாளம்ங்கிறது நிறைய மாகாளம் இருக்கு. இதுல இப்ப இது வந்து உஞ்சேனை மாகாளம், அம்பர் மாகாளம் மாதிரி இது உஞ்சேனை மாகாளம். அந்த சுவாமியினுடைய பேர் மாகாளேஸ்வரர். இப்ப உஞ்சேனைங்கிறது ஊரு, மாகாளம்ங்கிறது அங்க கோவிலினுடைய பெயர். திருவாய்மூர், ஏன் திருவாய்மூர்? அங்க திருவாய்மூர் திருமறைக்காடுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் திரு திருவாய்மூர்ல எம்பெருமான் அவர் அப்பர் பெருமானுக்கு காட்சி கொடுக்கிறார். கண்டேன் வாய்மூர் அடிகளை கண்டவாறேன்னு பாடுவார். அப்ப அங்க ஞானசம்பந்த பெருமானுக்கும் காட்சி, ரெண்டு பேருக்கு அடுத்து இவங்க ரெண்டு பேருக்கும் காட்சி. இதெல்லாம் அந்த புராணத்துல நம்ம பார்க்கின்ற பொழுது ரொம்ப அருமையுடையதாக இருக்கும். அடுத்ததாக இது ஒன்பதாவது பாடல் இல்லையா? அதுல திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடிய அந்த கருத்தை சொல்லுவார் இல்லையா? அந்த வகையிலே மூன்றாவது அடியிலே அந்த கருத்தை ரொம்ப அழகாக வைத்து காட்டி இருக்கின்றார் ஞானசம்பந்த பெருமான்.
எப்படி சொல்றார் பாருங்க. கற்குன்றம் ஒன்று ஏந்தி மழை தடுத்த கடல் வண்ணன். திருமாலுக்கு இவ்வளோ அடைமொழியா சொல்றார் இல்லையா? அந்த கடல் வண்ணன் அப்படின்னா நல்ல நீல நிற கண்ணன் அப்படிங்கிறதான். அந்த கண்ணன் என்ன பண்ணா, அந்த ஒரு கோவர்தனகிரி அந்த ம மலை அந்த மலையை வந்து தன்னுடைய அந்த விரலிலே தாங்கி நின்றார் இல்லையா? கண்ணன் கிருஷ்ணர் செய்த எத்தனையோ லீலைகளில இதுவும் ஒன்று. அப்போ ஒரு கற்குன்றத்தை அவன் ஏந்தி நின்று மழையை தடுத்தார். அந்த மலையை அவன் பெரிய மலையை வந்து அவன் தூக்கிட்டான். அப்ப அந்த இதுவும் எப்படி சுண்டு விரல்ல தாங்கி நிக்கிறான். அப்ப மற்ற ஆடுகளும் மாடுகளும் மற்ற ம மனிதர்களும் ஆகிய அத்தனை பேரும் அந்த மலைக்கு அடியிலே அந்த மழைக்கு அஹ் காப்பாற்றப்படுகிறார்கள். இது கண்ணன் செய்த லீலை. அதை அதை இந்த இடத்துல எடுத்து காட்டுகிறார். கற்குன்றம் ஒன்று ஏந்தி மழை தடுத்த கடல் வண்ணனும் மாமலரோனு. மாமலரோன் யாரு? பிரம்மன். அந்த தாமரையான் என்று சொல்லப்படுகிற அந்த பிரம்மனும் காணா காண முடியாத என்று சொன்னாலும், அவர்களால் காண முடியவில்லை என்று சொன்னாலும் இவனுடைய புகழுக்கு ஒன்றும் குறைவு கிடையாது அப்படிங்கிற அந்த வகையிலே அவர்கள் காண முடியாமே அவர்களினுடைய குறைபாடே தவிர அவங்க பார்க்கும் அவங்க பார்க்காத அப்படின்னு சொன்னோடனே ஏதோ எம்பெருமானுக்குத்தான் குறைவுன்னு நினைத்து விட வேண்டாம் என்கின்ற வகையிலே சொற்கு என்றும் தொலைவிலாதான் அப்படிங்கிற அவனுடைய புகழுக்கு ஒரு குறைவும் கிடையாது. அவர்கள் காண முடியாத நிலையிலே இவனுடைய புகழுக்கு குறைவில்லை. சொற்கு சொல்லுக்கு என்றும் என்றும் தொலைவிலா குறைவில்லாத எம்பெருமான் உரையும் குடமூக்கு. அங்க குடந்தை நம்ம அங்க முதல் பாடல்ல பார்த்தோம் இல்லையா? குடவாயில் குடந்தை, இங்க குடமூக்கு, இதெல்லாம் பக்கத்துல பக்கத்துல இருக்கின்ற தலங்கள். குடமூக்கு என்று சொல்லி குலாவுமினே என்று இவ்வாறு அந்த தலங்களினுடைய பெயரை சொல்லுகின்ற பொழுதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதை அந்த வார்த்தைகள்லேயே நமக்கு உணர்த்துகின்றார் ஞானசம்பந்த பெருமான். குடமுக்குன்னு நீ சொல்லு சொல்லி குலாவு அப்படிங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? அப்ப அந்த குலாவுதல் அப்படிங்கிறது இந்த மாதிரியான பாடல்களை சொல்லுகின்ற போது நமக்கு அமையும் என்பதுதானே கருத்து. ஆக ஒரு பாடல் நமக்கு இவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை தருமா அப்படின்னா இத்தனை தலங்களுக்கு சென்று வந்த அந்த ஒரு உணர்வை தருகின்ற பொழுது நிச்சயமாக அது நமக்கு மகிழ்ச்சியைத்தான் தரும். அப்ப வேடிக்கையாக சொல்லுவார்கள். ஆக மகிழ்ச்சியை மட்டும்தான் தருமா, இல்ல அவ்வளவு தூரத்தை அவ்வளவு தலங்களுக்கும் போயிட்டு வந்த வகையிலே அங்கே களைப்பையும் தருமா அப்படின்னா களைப்பெல்லாம் தராது. ஏன்னா காலால நடந்து அவ்வளவு தலங்களுக்கு போறப்பத்தானே நமக்கு களைப்பு, இங்கே ஏது களைப்பு? ஆக பாடல்களாக நம்ம இத்தனை தலங்களுக்கு சென்று வருகின்ற நிலையிலே ஒரு மகிழ்ச்சி நமக்கு அமைகின்றது. ஆக அதோடு இங்கே பத்தாவது பாடலிலே சமன் சாக்கியர்களையும் அஹ் வைத்து சொல்ல தவறவில்லை ஞானசம்பந்த பெருமான். இதுல குடி என்ற வகையிலே பல தலங்கள் நமக்கு அமைந்திருக்க எம்பெருமான் குடிகொண்டு நிற்கின்ற தலங்கள் அவை. குத்தங்குடி, வேதிக்குடி, புனல் சூழ் குருத்தங் குருந்தங்குடி, ஆஹ் தேவன்குடி இல்லையா, திருந்து தேவன்குடி அப்படின்னு பாடுவார, நண்டு வழிபட்ட தலம். மருவம் அத்தங்குடி, தன் திருவன்குடி, ஆஹ் அதோடு அலம்பும் சலம் தன் சடை வைத்து உகந்த இல்லையா, அலம்பும் சலம்னா கங்கை, அலம்பும் ஜலத்தை தன் சடையிலே வைத்து உகந்த நித்தன் நிமலன் உமையோடு. இவ்வளவுக்கு நடுவுல எம்பெருமானுடைய புகழை எப்படி சொல்றார், நித்தனாகிய நிமலனாகிய உமையோடு இருக்கின்ற அந்த எம்பெருமான் நெடுங்காலம் உறையும் இடம் என்று சொல்லி இவ இந்த தலங்கள் எல்லாம் குடிகொண்டு இருக்க இருப்பது பல காலமாக அங்கே எம்பெருமான் உறைந்து நிற்கின்றான். அப்படிப்பட்ட இடங்கள் என்று சொல்லுங்கள். புத்தர் புறம் கூறிய புன் சமணர் நெடும் பொய்களை விட்டு இந்த தலங்களினுடைய பெயரை சொல்லி நினைந்து உய்தி பெறுங்கள் அப்படிங்கிறார். ஆக புத்தர்களும் பௌத்தர்களும் சமணர்களும் சொன்ன பொய்மொழிகள், அந்த பொய்மொழிகள் என்னது, எது, என்ன பொய்மொழிகளை அவர்கள் சொன்னார்கள் என்று சிந்திப்போமானால் அவர்கள் சொன்ன ஒரு மிகப்பெரிய பொய்மொழி என்னது அப்படின்னா சாமியே இல்லைன்னு சொன்னதுதான். ஆக இறைவனே இல்லை என்று கா காட்டிய அந்த கருத்து எவ்வளவு பெரிய பொய்மை என்பதைத்தான் இங்கே நமக்கு ஞானசம்பந்த பெருமான் உணர்த்துகின்றார். அவ்வளவு இடங்களிலும் உறைந்து நிற்கின்ற எம்பெருமான் நமக்கு தெரியவில்லை என்பதற்காக அவன் இல்லைன்னு எப்படி சொல்லலாம் என்ற அந்த ஒரு கருத்தினை அவர்களுடைய பொய், பெரிய பொய் என்று காட்டிய நெடும் பொய், அப்படிப்பட்ட பொய்யை விட்டு எம்பெருமான் உறைந்திருக்கின்ற தலங்கள் இவையெல்லாம் என்று சொல்லி இந்த குடி என்று காட்டுகின்ற வகையிலே அமைந்திருக்கின்ற தலங்களினுடைய பெயரையெல்லாம் சொல்லி ஆஹ் அவற்றை நினைந்து உய்தி பெறுவோம் என்று இந்த பத்தாவது பாடலிலே ஞானசம்பந்த பெருமான் காட்டியிருக்கின்றார். ஆக இவையெல்லாம் இந்த தலங்களினுடைய சிறப்பையும் அந்த தலங்களினுடைய பெயரை நாம் சொல்லுவதனுடைய சிறப்பையும் இணைத்து காட்டுபவை. அவற்றை சொல்லி நாமும் உய்தி பெறுவோம். அதை உய்மினேன்னு ஞானசம்பந்தர் சொன்னது போல நாமும் நினைந்து உய்தி பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.